பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோல் நோக்கி வாழும் குடி. உயிர்கள் எல்லாம் மழையை எதிர்பார்த்தே வாழும். குடிமக்களோ ஆளுவோரின் நேர்மையான ஆட்சியை எதிர்பார்த்தே வாழ்வர். மாண்பு சட்டப்பேரவைத் தலைவர் அவர்களே மற்றும் மாண்பு சட்டமன்ற உறுப்பினர்களே, பெருமை வாய்ந்த இந்த அவையில் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிக்க உள்ளேன். பதினைந்தாவது சட்டமன்றத்தில் எனது நான்காவது வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை, மானிய கோரிக்கைகள் மற்றும் விளக்க விவர குறிப்பு ஆகியவை வழங்கப்பட உள்ளன. மாண்புமிகு நரேந்திர மோடிஜி அவர்களை பாரத பிரதமராக மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுத்த நமது நாட்டு மக்களின் நம்பிக்கையை நான் பாராட்டுகிறேன். நம் நாடு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்களின் உன்னத மற்றும் தொலைநோக்கு பார்வை கொண்ட தலைமையின் கீழ் எதிர்வரும் ஆண்டுகளில் விக்சித் பாரத் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு திட்டம் முழுமையாக நிறைவடையும் என உறுதியாக நம்புகிறேன். தேர்தல் துறையின் மேற்பார்வையில் அண்மையில் நடந்த நாடாளுமன்ற தேர்தல் புதுச்சேரியில் அமைதியாகவும் சுமூகமாகவும் நடைபெற்றது. இதற்காக ஓய்வின்றி பணியாற்றிய அனைத்து துறை அரசு ஊழியர்கள், குறிப்பாக வருவாய், பொது சுகாதாரம், பொதுப்பணித்துறை, மின்துறை, தூய்மை பணியாளர்கள், காவல்துறையினர் மற்றும் நல்ல ஒத்துழைப்பை நல்கிய பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் எனது பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது அரசு ஆட்சி பரப்பின் அனைத்து தரப்பு மக்களின், குறிப்பாக சமுதாயத்தின் நலிவடைந்த ஏழை எளிய மக்களின் சமூக பொருளாதார முன்னேற்றத்தை முதன்மையாக கொண்டு பல்வேறு நலத்திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறது. இதன் பயனாக இவ்வாட்சி பரப்பின் மொத்த உற்பத்தி குறிப்பீடு ஜிஎஸ்டிபி மற்றும் தனிநபர் வருமானம் பெர் கேபிட்டா இன்கம் நிலையாகவும் சீராகவும் உயர்ந்து வருகின்றது என்பதை இந்த மாண்புமிகு பேரவையில் தெரிவித்துக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நிதியாண்டில் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான ஐந்து மாதங்களுக்கு உண்டான அரசின் அன்றாட அத்தியாவசிய செலவினங்களுக்காக முன்னணி மானியமாக ரூபாய் ஐயாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு கோடிக்கு இப்பேரவையின் ஒப்புதல் பெறப்பட்டது என்பதை மாண்புமிகு உறுப்பினர்கள் நன்கு அறிவர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டின் வரவு செலவு திட்டத்தை இறுதி செய்வதற்காக நடைபெற்ற மாநில திட்டக்குழு கூட்டத்தில் வாட்சி பரப்பில் சாலை அமைத்தல், மின் நிலையம், சுற்றுலா வளர்ச்சி, மென்பொருள் மேம்பாடு, சுகாதாரம் மற்றும் கல்வி ஆகியவற்றிற்கான உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதன் மூலம் பொருளாதார வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் பொருட்டு மூலதன செலவினங்களுக்காக அதிக நிதி ஒதுக்கீடு செய்வதனை முக்கியத்துவம் குறித்து விவாதிக்கப்பட்டது. இதனை கருத்தில் கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டின் வரவு செலவு திட்ட மதிப்பீடு ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதில் வாட்சி பரப்பின் சொந்த வருவாய் ரூபாய் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு புள்ளி ஆறு ஆறு கோடியாகும். மாநில பேரிடர் நிவாரண நிதியையும் சேர்த்து மத்திய அரசின் நிதி உதவி normal central assistance including U T D R F ரூபாய் மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு புள்ளி ஒம்பது எட்டு கோடியாகும். மத்திய சாலை நிதி சென்ட்ரல் ரோட் ஃபண்ட் ரூபாய் இருபது கோடி மற்றும் மத்திய அரசு திட்டங்களின் கீழ் சென்ட்ரல் ஸ்பான்சர் ஸ்கீம்ஸ் வழங்கும் நிதி ரூபாய் நானூற்றி முப்பது கோடியாக இருக்கும். மேலும் நிதி பற்றாக்குறை ஈடுகட்ட ரூபாய் ரெண்டாயிரத்தி அறுபத்தி ஆறு புள்ளி மூணு ஆறு கோடியை கடன் பாரோயிங் இன்க்ளூடிங் நெகோசியேட்டட் லோன் மூலம் திரட்ட மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இந்த நிதியாண்டின் வரவு செலவு திட்ட மதிப்பீடான ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடியில் ரூபாய் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது புள்ளி எட்டு ஜீரோ கோடி வருவாய் செலவினருக்காகவும் மற்றும் ரூபாய் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது புள்ளி ரெண்டு ஜீரோ கோடி மூலதன செலவினருக்காகவும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. எனது அரசு கடந்த நிதியாண்டில் சிறப்பு நிதியங்களுக்காக நிதி ஒதுக்கீடு செய்ததைப் போலவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கு அனைத்து துறைகளுக்குமான சிறப்பு நிதியாக நிதியமாக ரூபாய் ரெண்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று எட்டு கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. இதில் மகளிருக்கான சிறப்பு நிதியத்திற்காக ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி மூணு புள்ளி நாலு ஆறு கோடியும், இளையோர் சிறப்பு நிதியத்திற்காக ரூபாய் ஐநூற்றி பதினாறு புள்ளி எட்டு ஒன்று கோடியும் மற்றும் பசுமை சிறப்பு நிதியத்திற்காக ரூபாய் ஐநூற்றி இருபத்தி ஒன்று புள்ளி எட்டு மூணு கோடியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அரசின் நிதி ஆதாரங்களின் பெரும்பகுதி சம்பளம், ஓய்வூதியம், கடன் மற்றும் வட்டி செலுத்துதல் உள்ளிட்ட முக்கிய செலவினங்களுக்காக செலவிடப்படுகிறது என்பதை மாண்புமிகு உறுப்பினர்கள் நன்கு அறிவர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் வரவு செலவு திட்ட மதிப்பீடான ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூறு கோடியில் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி நாலு கோடி சம்பளங்களுக்கும், ரூபாய் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி ஓய்வூதியங்களுக்கும், ரூபாய் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினேழு கோடி கடன் மற்றும் வட்டி செலுத்துவதற்காகவும், ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஒன்பது கோடி மின்சாரம் வாங்குவதற்காகவும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
மேலும் அரசின் மற்ற முக்கிய நலத்திட்டங்களான முதியோர் ஓய்வூதியம், குடும்ப தலைவிக்கு நிதி உதவி, எல்பிஜி சிலிண்டருக்கான மானியம் உள்ளிட்ட பிற நலத்திட்டங்களுக்கு ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடியும், அரசு கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் தன்னாட்சி உயர்கல்வி நிறுவனங்களுக்கு ரூபாய் நானூற்றி இருபது கோடியும் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள், கூட்டுறவு நிறுவனங்களுக்கு மானிய கொடையாக ரூபாய் ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டு கோடியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முன்னுரையுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான துறை வாரியான மானிய கோரிக்கையை நான் சமர்ப்பிக்கிறேன். வேளாண் மற்றும் விவசாயிகள் நலன். பொருளாதார முன்னேற்றத்திற்கு வேளாண்மை முக்கிய பங்கு வகிக்கிறது என்பதை மாண்புமிகு உறுப்பினர் நன்கு அறிவர். வேளாண்மை தொழில், வேலைவாய்ப்பு மற்றும் உணவு பாதுகாப்பிற்கு வழிவகுப்பதுடன் கிராமப்புற மக்களின் வாழ்வாதாரத்திற்கு முக்கிய பங்காற்றி அவர்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கு முக்கிய காரணியாக திகழ்கிறது. வேளாண் மேம்பாட்டிற்காக எனது அரசால் தற்பொழுது செயல்படுத்தப்பட்டு வரும் பல்வேறு நலத்திட்டங்கள் நடப்பு நிதியாண்டிலும் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தப்படும். பொதுமக்கள் காய்கறி சாகுபடி செய்வதை ஊக்குவிக்கும் பொருட்டு என் வீடு என் நிலம் என்ற திட்டத்தினை பெருந்தலைவர் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையத்தின் தொழில்நுட்ப உதவியுடன் வாட்சி பரப்பில் சோதனை முறையில் நடைமுறைப்படுத்த உத்தேசித்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் தங்கள் வீட்டின் மாடியில் காய்கறி தோட்டம் அமைப்பதற்காக ரூபாய் ஐயாயிரம் மதிப்பிலான தோட்டக்கலை இடுபொருட்கள் ஒவ்வொரு பயனாளிக்கும் வழங்கப்படும். மேலும் இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டு நிதியாண்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. பெருந்தலைவர் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையம் மூலமாக வருகின்ற ஆடிப்பட்டம் முதல் இத்திட்டம் முழுவீச்சில் நடைமுறைப்படுத்தப்படும். மேலும் எனது அரசு புதுச்சேரியில் உள்ள அரசு பள்ளிகளில் மாணவர்களின் பங்களிப்புடன் பள்ளி வளாகத்தில் காய்கறி மற்றும் சத்துணவு தோட்டம் அமைத்திட ஒரு சதுர அடிக்கு ரூபாய் ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோ என்ற அளவில் அதிகபட்சமாக ரூபாய் நாலாயிரம் சதுரடி வரை அல்லது பள்ளி ஒன்றுக்கு ரூபாய் பத்தாயிரம் என்ற அளவில் ஊக்கத்தொகை வழங்குவதற்கான புதிய திட்டத்தினை நடைமுறைப்படுத்த உத்தேசித்துள்ளது. காரைக்கால் பகுதியில் விவசாயிகளின் நிலங்களில் உள்ள கருவேல மரங்களை அழித்து மீண்டும் சாகுபடிக்கு ஏற்றவாறு நிலத்தினை தயார் செய்வதற்கு மானியமாக ஹெக்டேருக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும். கருவேல மர கழிவிலிருந்து இயற்கை வேளாண்மையின் கீழ் பயன்படுத்தப்படும் உயிர் உரங்கள் தயாரிப்பது குறித்து செயல் விளக்கங்கள் நடப்பாண்டில் நடத்தப்படும். மத்திய அரசின் பிரதம மந்திரி கிசான் உர்ஜா சுரக்ஷா ஏவம் உத்தான் மகாபியன் திட்டத்தின் கீழ் சூரிய சக்தியில் இயங்கும் பம்ப் செட் நிறுவுவதற்காக வழங்கப்படும் முப்பது விழுக்காடு மானியம் நூறு விழுக்காடாக வழங்கப்படும். இதன் மூலம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வழங்குவதற்காக ஆண்டுதோறும் செலவிடப்படும் ரூபாய் அஞ்சு புள்ளி அஞ்சு ஜீரோ கோடி அளவில் அரசின் நிதி சுமை குறையும். இந்த திட்டம் மூன்று ஆண்டுகளுக்கு படிப்படியாக நடைமுறைப்படுத்தப்படும். விவசாயிகளுக்கு நியாயமான ஆதார விலையை உறுதி செய்யும் பொருட்டு அவர்கள் உற்பத்தி செய்யும் நெல்லின் தரத்தை இந்திய உணவுக் கழகம் ஃபுட் கார்ப்பரேஷன் ஆஃப் இந்தியா மூலம் கொள்முதல் செய்வதற்கு தேவையான அளவிற்கு உயர்த்த அறுவடைக்கு பிந்தைய செயல்பாடுகளுக்கு தேவையான உதவிகள் வழங்கப்படும். இதன் மூலம் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பிராந்திய விவசாயிகளிடமிருந்து முறையே பத்தாயிரம் மற்றும் இருபதாயிரம் மெட்ரிக் டன் நெல் இந்திய உணவுக் கழகம் மூலம் கொள்முதல் செய்ய உத்தேசிக்கப்பட்டுள்ளது. கொடி வகை காய்கறிகளின் சாகுபடியை ஊக்குவிக்க ஒரு விவசாயிக்கு குறைந்தபட்சம் பத்து ஆர் முதல் அதிகபட்சம் ரெண்டு ஏக்கர் பரப்பளவு வரை நிரந்தர பந்தல் அமைப்பதற்காக ஒரு விவசாயிக்கு ஏக்கருக்கு ரூபாய் ஒரு லட்சம் சாகுபடிக்கு பிந்தைய மானியமாக வழங்கப்படும். வேளாண் காடுகளை மேம்படுத்த தலா ரூபாய் பதினாறு லட்சம் செலவில் புதுச்சேரி பெருந்தலைவர் காமராஜர் வேளாண் அறிவியல் நிலையம் மற்றும் மணப்பட்டு வனப்பகுதி நிலத்தில் தலா ஒரு ஹெக்டேர் பரப்பளவில் ஒரு லட்சம் மரக்கன்றுகள் உற்பத்தி செய்யும் வகையில் இரண்டு பெரிய நாற்றங்கால்கள் அமைக்கப்படும். வேளாண்மையில் இயந்திரங்களின் பயன்பாட்டை ஊக்குவிக்கும் நவீன உபகரணங்களை விவசாயிகள் பயன்படுத்தி வேளாண் உற்பத்தி திறனை அதிகரிக்க வேளாண் இயந்திரம் இயந்திரமயமாக்குதல் திட்டத்திற்கு மானியம் வழங்கப்படும்.